அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு எதிராக ராணுவத்தினர் கொதித்தெழுந்துள்ளனர். செல்லூர் ராஜு அப்படி என்னதான் பேசினார், ராணுவ வீரர்கள் எல்லாம் ஏன் கொதிப்படைந்துள்ளனர் என்பதை பார்க்கலாம்.
ராணுவ வீரர்கள் நான் போர்லையா போய் இதுலையா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்லை. பாராட்ட வேண்டியது யார? பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர்.
படை வீரர்களை தரம் தாழ்த்தி பேசினது, இழிவா பேசினது வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த மாதம் 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நிகழ்த்திய துப்பாக்கி சூட்டில் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இதன் தொடர்ச்சியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்ட மத்திய அரசு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நுழைந்து அதிரடி தாக்குதல்களை நிகழ்த்தியது. இதில் 9 பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கிடையே பதற்றமான சூழல் நிலவிய நிலையில் தற்போது போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக அண்மையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு இந்திய ராணுவ வீரர்கள் குறித்து முரணான கருத்து தெரிவித்திருந்தார். இதற்கு தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்சியினர், அமைப்பினர் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர்கள் உள்ளிட்டோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
இன்னைக்கு என்னமோ ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் இதுலையா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்லை. தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு, வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம், எதிரிகள் வந்தால் எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக. முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யாரை? பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர். அதை விட்டு இராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்து திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க. இவங்க நாடகம் ஆடுறதுக்கு ஒரு எல்கையே இல்லை. நாட்டு மக்களை ஏற்றுக்கொள்வாங்களா? சரி, இதே ஸ்டாலின் விட்டு அங்கே இருக்கிற நம்ம செக்ரட்டரி இவங்களை பாராட்டி ஒரு ஊர்வலம் நடத்தினா என்ன ஆகும்? என்ன அர்த்தங்கட்டத்தனமாக இன்னைக்கு ஆர்ப்பா, இன்னைக்கு பேரணியா? இதையெல்லாம் ரொம்ப மோசம். மக்கள் நாடகத்தை, இந்த நாடகத்தை இது மாதிரி ஸ்டாலின் நடத்துகிற நாடகம்லாம் நிறுத்தி கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு எதிராக முப்படைகளின் முன்னாள் வீரர்கள் மற்றும் பல்வேறு சங்கங்களை சேர்ந்தவர்கள் கண்டனங்களை தெரிவித்து வந்தனர். ராணுவ வீரர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த செல்லூர் ராஜு வரும் தேர்தலில் எந்த தொகுதியில் நிறுத்தப்பட்டாலும் அவரை தோற்கடிப்போம் என சூளுரைத்துள்ளனர். இதனிடையே ராணுவத்தினர் குறித்து இழிவாக பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மீது அதிமுக தலைமை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தான் பேசியதை தற்போது இல்லை என கூறி அந்தர்பல்டி அடிக்கிறார் என்றும் தமிழ்நாடு முன்னாள் ராணுவத்தினர் லீக் தலைவர் முன்னாள் கர்னல் சிடி அரசு தெரிவித்துள்ளார்.
திரு sellur raju அவர்கள் அமைச்சர் பதவியில் இருந்தார். தற்பொழுதும் சட்டசபை உறுப்பினராக இருக்கார். படை வீரர்கள் அங்க என்ன போய் போர் நடத்தினாங்களா, சண்டை போட்டாங்களா? அவருடைய உள்நோக்கம் மற்ற கட்சிகளை தாழ்த்தி பேசுறதோ இழிவா பேசுறது அவர் நோக்கமாக இருந்தாலும், இதுல அவரு படை வீரர்களை தரம் தாழ்த்தி பேசினது, இழிவா பேசினது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இந்த கமெண்ட் அவர் கொடுத்த இந்த கருத்தை கேட்டு அகில இந்திய லெவல்ல அனைத்து இந்நாள் முன்னாள் படை வீரர்கள் கொந்தளிச்சிருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டில் முன்னாள் படை வீரர்களும் இந்நாள் படை வீரர்களும் பெரிய மனவேதனையில் இருக்காங்க. இந்த செய்தியை கேட்டாவது திரு sellur raju அவர்கள் அவர் கொடுத்த அந்த அறிவிப்பு, அந்த செய்தி குறிப்புகளை நான் சொல்லலைன்னு மறுப்பு சொன்னாலும் அதெல்லாம் பதிவேடுகள்ல இருக்கு. அவர் அதை திரும்ப பெறணும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா அவருடைய கட்சி தலைமையகத்துக்கு நாங்கள் மனு கொடுத்து அவர் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்துவோம். மேலும் மீண்டும் அவருக்கு சட்டசபையில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா முன்னாள் படை வீரர்கள் அவரை எதிர்த்து ஓட்டு கேட்டு அவரை தோக்கடிக்கிறதுக்கான அனைத்து நடவடிக்கையும் முன்னாள் படை வீரர்கள் செய்வாருங்கிறத நாங்க ரொம்ப வேதனையோடு அவருக்கு தெரிவிக்கிறோம். இந்த செய்தி அவரை போய் எட்டும்னு நான் நம்புறேன்.
இதேபோன்று தொடர்ந்து கண்டனங்கள் வலுத்து வரும் நிலையில் தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் எனவும் முன்னாள் ராணுவ வீரர்கள் சங்கம் உட்பட பல்வேறு அமைப்புகள் எச்சரித்து வருகின்றனர்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு எதிராக ராணுவத்தினர் கொதித்தெழுந்துள்ளனர். செல்லூர் ராஜு அப்படி என்னதான் பேசினார், ராணுவ வீரர்கள் எல்லாம் ஏன் கொதிப்படைந்துள்ளனர் என்பதை பார்க்கலாம்.
ராணுவ வீரர்கள் நான் போர்லையா போய் இதுலையா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்லை. பாராட்ட வேண்டியது யார? பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர்.
படை வீரர்களை தரம் தாழ்த்தி பேசினது, இழிவா பேசினது வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த மாதம் 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நிகழ்த்திய துப்பாக்கி சூட்டில் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இதன் தொடர்ச்சியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்ட மத்திய அரசு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நுழைந்து அதிரடி தாக்குதல்களை நிகழ்த்தியது. இதில் 9 பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கிடையே பதற்றமான சூழல் நிலவிய நிலையில் தற்போது போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக அண்மையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு இந்திய ராணுவ வீரர்கள் குறித்து முரணான கருத்து தெரிவித்திருந்தார். இதற்கு தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்சியினர், அமைப்பினர் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர்கள் உள்ளிட்டோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
இன்னைக்கு என்னமோ ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் இதுலையா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்லை. தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு. வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம், எதிரிகள் வந்தால் எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக. முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யாரை? பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர். அதை விட்டு இராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்து திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க. இவங்க நாடகம் ஆடுறதுக்கு ஒரு எல்லையே இல்லை. நாட்டு மக்களை ஏற்றுக்கொள்வாங்களா? சரி, இதே ஸ்டாலின் விட்டு அங்கே இருக்கிற நம்ம செக்ரட்டரி இவங்களை பாராட்டி ஒரு ஊர்வலம் நடத்தினா என்ன ஆகும்?
என்ன அர்த்தங்கட்டத்தனமா இன்னைக்கு ஆர்ப்பம், இன்னைக்கு பேரணியா, இதையெல்லாம் ரொம்ப மோசம். மக்கள் நாடகத்தை, இந்த நாடகத்தை இது மாதிரி ஸ்டாலின் நடத்துகிற நாடகங்கள்லாம் நிறுத்தி கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு எதிராக முப்படைகளின் முன்னாள் வீரர்கள் மற்றும் பல்வேறு சங்கங்களை சேர்ந்தவர்கள் கண்டனங்களை தெரிவித்து வந்தனர். ராணுவ வீரர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த sellur raju வரும் தேர்தலில் எந்த தொகுதியில் நிறுத்தப்பட்டாலும் அவரை தோற்கடிப்போம் என சூளுரைத்துள்ளனர். இதனிடையே ராணுவத்தினர் குறித்து இழிவாக பேசிய முன்னாள் அமைச்சர் sellur raju மீது அதிமுக தலைமை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தான் பேசியதை தற்போது இல்லை என கூறி அந்தர்பல்டி அடிக்கிறார் என்றும் தமிழ்நாடு முன்னாள் ராணுவத்தினர் லீக் தலைவர் முன்னாள் கர்னல் சிடி அரசு தெரிவித்துள்ளார்.
திரு sellur raju அவர்கள் அமைச்சர் பதவியில் இருந்தார், தற்பொழுதும் சட்டசபை உறுப்பினராக இருக்கார். படை வீரர்கள் அங்க என்ன போய் போர் நடத்தினாங்களா, சண்டை போட்டாங்களா? அவருடைய உள்நோக்கம் மற்ற கட்சிகளை தாழ்த்தி பேசுறதோ இழிவா பேசுறது அவர் நோக்கமாக இருந்தாலும், இதுல அவரு படை வீரர்களை தரம் தாழ்த்தி பேசினது, இழிவா பேசினது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இந்த கமெண்ட் அவர் கொடுத்த இந்த கருத்தை கேட்டு அகில இந்திய லெவல்ல அனைத்து இந்நாள் முன்னாள் படை வீரர்கள் கொந்தளிச்சிருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டில் முன்னாள் படை வீரர்களும் இந்நாள் படை வீரர்களும் பெரிய மனவேதனையில் இருக்காங்க. இந்த செய்தியை கேட்டாவது திரு sellur raju அவர்கள் அவர் கொடுத்த அந்த அறிவிப்பு, அந்த செய்தி குறிப்புகளை நான் சொல்லலைன்னு மறுப்பு சொன்னாலும் அதெல்லாம் பதிவேடுகள்ல இருக்கு. அவர் அதை திரும்ப பெறணும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா அவருடைய கட்சி தலைமையகத்துக்கு நாங்கள் மனு கொடுத்து அவர் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்துவோம். மேலும் மீண்டும் அவருக்கு சட்டசபையில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா முன்னாள் படை வீரர்கள் அவரை எதிர்த்து ஓட்டு கேட்டு அவரை தோக்கடிக்கிறதுக்கான அனைத்து நடவடிக்கையும் முன்னாள் படை வீரர்கள் செய்வாருங்கிறத நாங்க ரொம்ப வேதனையோடு அவருக்கு தெரிவிக்கிறோம். இந்த செய்தி அவரை போய் எட்டும்னு நான் நம்புறேன்.
இதேபோன்று தொடர்ந்து கண்டனங்கள் வலுத்து வரும் நிலையில் தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் எனவும் முன்னாள் ராணுவ வீரர்கள் சங்கம் உட்பட பல்வேறு அமைப்புகள் எச்சரித்து வருகின்றனர்.